ஹை ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக மழைக்காலங்கள், அதாவது பருவமழை காலமான அக்டோபர்லேருந்து டிசம்பர் வரைக்கும் அந்த மூணு மாதம் தொடர்ந்து பருவமழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த அடிப்படையில் ஆடுகளை நனையாமல், அது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா செட்டை வந்து எப்போதுமே நீட்டாக வச்சுக்கிறணும். ஆடுகளை வந்து ஈரத்தில் படுக்க விடாமல் நம்ம தூய்மையாக வச்சுருந்தா தான் நோய் நொடிகள்லேருந்து ஆடுகளை பாதுகாக்க முடியும். அதுபோக பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த கால் காணை வாய்க்கானைங்கிறது வந்து இந்த ம இந்த மழைக்காலங்கள் அதிகமாக வரும். நம்ம அதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆடுகள் வந்து குடிக்கக்கூடிய தண்ணீர் அதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மஞ்சள் தூள் வந்து போட்டு தண்ணீர் வைக்கணும். இது வைக்கும்போது சளி பிரச்சனையும் வராது. அதுபோக பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் உள்ள மஞ்சள் தண்ணியில் குடிக்கும்போது அதனுடைய வாயில் வாயிலேயே குடிக்கும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த தண்ணீர் படும்போது வாயில் ஏதாவது புண்ணு ஏற்படாமல் இந்த தண்ணியை கண்டினியூவாக கிட்டத்தட்ட நம்ம ஒரு மழைக்காலங்களில் மெயினாக தொடர்ந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு நம்ம இது போல் மிக்ஸ் பண்ணி வச்சோம்னாலே வாயில் எந்த விதமான புண்ணும் வராத அளவுக்கு ஆடுகள் நல்லா பாதுகாப்பாக இருக்கும். அதுபோக பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு லிட்டர் தண்ணிக்கு ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டாலே போதுமானது. முதல்ல கொஞ்சம் குடிக்கிறதுக்கு பா புதுசாக இருக்கும்போது புதுசாக இருக்கான்னு பார்க்கும். பிறகு குடித்து பழகிருச்சுன்னா அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஆடுகள் வந்து நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கும்.